இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் 43ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வெளிச்சத்தில் பிரவேசிக்கும்படியாக நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அவருடைய வெளிச்சம் நம்மை நன்றாக நடத்தும். கர்த்தருடைய வெளிச்சம் நம்மேல் உதிக்கும் பொழுது நம்முடைய இருளான வாழ்க்கையெல்லாம் ஒளியாக மாறும். கர்த்தருடைய ஒளி நம்மேல் வீசும் பொழுது நாம் கர்த்தருடைய பிரகாசத்தில் நம்முடைய முகம் பிரகாசமாய் காணப்படும். ஆமேன். அருமையான கர்த்தருடைய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய சத்தியம் எவ்வளவு உண்மையுள்ளது என்று நாம் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய சத்தியத்தை நாம் மேய்ந்து கொள்ளுவோம். அவருடைய சத்தியம் நம்முடைய வாழ்க்கையை செவ்வைப்படுத்தும். நம்முடைய நடைமுறைகள் எல்லாவற்றையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளும். நாம் நம்முடைய கைகளையும் வாய்களையும் இருதயத்தையும் கால்களையும் நம்முடைய புத்தியையும் கர்த்தருக்கு பயந்து அவருடைய சத்திய வசனங்களை நம்முடைய இருதயங்களிலே பதித்து வைத்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்தால் நம்முடைய